Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த லினன் sarees, அதாவது linen cotton sarees தான் நமக்கு இன்றைக்கி sales வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் என்ன பண்ணியிருந்தீங்கன்னா ஒயிட் பேஸில் நிறைய sarees நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான மெசேஜ் இருந்துச்சு. ஒயிட் வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி நிறைய இருக்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்க லினன் sarees எல்லாமே அந்த ஒயிட் பேஸ்டாக தான் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். செம சூப்பராக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தான் உங்களுக்கு டக் டக் டக்குன்னு இப்போ வந்து நமக்கு வெப்சைட்லேயே நிறைய saree sold out ஆயிடுது. ஸோ பார்த்த உடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த saree பாருங்கள், எந்த அழகாக ஒயிட்டில் நல்ல அழகான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர். ஆக்சுவலாக இது ப்ளவுஸ் கிடையாது, நான் இந்த ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு இந்த சாரியில் ப்ளவுஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். Saree வந்து நல்லா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் நல்ல லெங்க்த்தியான saree six point three metres இருக்குது. சாரியோட பல்லு இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு பாருங்கள் டசல்ஸ் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சாரிக்கு அருமையான டசல்ஸோடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சாரிக்கு ப்ளவுஸும் அழகாக கொடுத்துருக்காங்க. நான் சாரியோட ப்ளவுஸை காமிக்கிறேன் பாருங்கள். சாரியோட rate only four fifty rupees மட்டும்தான். இந்த பாருங்க, நான் இப்போ கட்டியிருக்கேன் பாருங்க, அதே சேம் பீஸ் தான். ப்ளவுஸ் பாருங்க, இதான் சாரிக்கு முந்தி இப்போ நான் காமிச்சு பார்த்தீங்களா, இது அழகான இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து சாரியோட ப்ளவுஸ். உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வரும். இது சாரியோட blouse six point three metres இருக்குது. ரொம்பவே சூப்பரான linen cotton sarees four fifty rupees மட்டும்தான். செம சூப்பராக இருக்குது. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். இதில் வந்து எட்டு கலர்ஸ் வெவ்வேறு மாடலில் நம்ம கொடுத்துருக்கோம். என்னென்ன கலர்ஸ் நீங்கள் பாருங்கள், எல்லாமே கிட்டத்தட்ட பாருங்களேன், நீங்கள் கேட்ட மாதிரி அழகான கலர்ஸ் எல்லாமே ஒயிட் பேஸ்டாக தான் வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்த்த உடனே உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லேட் பண்ணால் கூட கிடைக்க மாட்டேதுன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பாருங்கள். இதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. அழகான பேபி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்திருக்கு. சாரியோட பாருங்கள், இதான் உங்களுக்கு வந்து முந்தி. இந்த இருக்கு பாருங்கள், இதான் சாரியோட முந்தி. இதில் வந்து உங்களுக்கு அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க, கலர்ஃபுல்லாக டசல்ஸ் இருக்குது. இதான் உங்களுக்கு முந்தி. ப்ளஸ் ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்கள், இதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், எல்லாமே இன்றைக்கி இந்த ஒயிட் காம்போவில் செம super super colours different designs தான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாம் நல்லா டிஜிட்டலில் செமையாக இருக்குது ஃப்ளவர்ஸ்லாம். இதே மாதிரி ஒயிட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இது வந்து முந்தி பாருங்கள், சாரியோட முந்தி எவ்வளோ அழகாக இருக்குன்னு வித் டசில்ஸோட வந்துடுது சாரியோட முந்தி. உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்களேன், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி அழகா ஃபுல் டிசைனில் பார்டர் வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி வரும். கலர் பாருங்க, இது மட்டும்தான் கொஞ்சம் ஒரு டார்க் கலர். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கும்போது. இந்த இது டிசைன் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. Saree பாருங்கள், கிளாத் வைஸ் ஒரு லினன், நல்ல அழகான லினன் காட்டன். இதுதான் சாரியோட ரெண்டு பக்கமும் பார்டர்.
இதுதான் உங்களுக்கு வந்து சாரியோட முந்தி. உங்களுக்கு இதில் சாரிக்கு முந்தின்னு தனியாக எதுவும் கொடுக்கல இந்த சாரியில். இதான் உங்களுக்கு அப்படியே சாரியோடையே இருக்குது. முந்தின்னு எதுவும் இல்லை இந்த பேட்டர்னில் மட்டும். வித் ப்ளவுஸ் வந்து பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இந்த சாரிக்கு முந்தின்னு தனியாக வந்து டிசைன் கொடுக்கல. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல அழகான ஒரு லைட், அதாவது வந்து எப்படின்னா ஹாஃப் ஒயிட் மாதிரி, அதில் வந்து லைட் ஃபேண்டா கலர். சாரியோட ஃபுல் வியூ. இந்த பாருங்கள், டசல்ஸோட சாரியோட முந்தி அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் சாரியோட டசல்ஸு. ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு இது மாதிரி வரும். நெக்ஸ்ட் கலர் இன்னும் அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இது நல்ல லைட்டு சாண்டல் மாதிரி, ஹாஃப் ஒயிட் மாதிரி. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். அந்த டிசைன் வந்து டிஜிட்டலுங்கிறதுனால நல்லா அழகாக தெரியுது. சாரியோட முந்தி பாருங்கள். வித் இங்கே பாருங்கள், இது வந்து டசல்ஸோட வந்திருக்கு சாரியோட முந்தி. ப்ளஸ் உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் அழகான ஒரு இது பாருங்கள், லைட் சாண்டல் கலரில் செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரி. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். எல்லாமே நீங்கள் வந்திருக்க எல்லா கலர்ஸுமே நல்லா வந்து இதெல்லாம் ஒரு இங்கிலீஷ் கலர்ஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு முந்தி. இந்த சாரீக்கும் இன்னும் ஒரு சாரீக்கு மட்டும் உங்களுக்கு பல்லுன்னு தனியாக இல்லை, நல்லா இருக்குது. இந்த சாரியே ஃபுல்லாக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இது வந்து மாற்று பக்கம், இது நல்ல பக்கம் வந்து இந்த இருக்கு பாருங்க. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து சாரியோட முந்தி வித் டசல்ஸு. ப்ளவுஸ் இதாக இருக்கு பாருங்கள். இதான் வந்து ப்ளவுஸ். இதாக இருக்குல்ல, இந்த இந்த ப்ளூ கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸு. ஸ்லீவுக்கு இந்த ஒயிட் கலர் இந்த இது வரும். செம சூப்பராக இருக்குது saree. எட்டு கலரையும் நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. எந்த saree வேணுங்கிறத பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து டக்குன்னு வாட்ஸ் வெப்சைட்டில் போய்ட்டு W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போகவே உங்களுக்கு என்னென்ன saree வேணுங்கிறதுக்கு நிறைய saree உங்களுக்கு வெப்சைட்டில் இருக்கும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.